ஒரு வார்த்தையை நமது பேச்சாளர்கள் மிக மிக வித்தியாசமான பரிமாணத்தோடு அணுகப் போகிறார்கள்.
நீங்க ஏற்கனவே பல பரிமாணம் காட்டினா கூட இது ஒரு சொல், அதிலிருந்து பல பரிமாணங்களை பார்க்க போறோம்.
காதல் வயப்படுறதுன்றது இயல்பான ஒரு விஷயம். அந்த காதல் வயப்படக்கூடிய ஒரு சூழல்ல எப்போ கால் வரும் எப்போ கால் போகும்னே தெரியாது. அப்படி நான் போகக்கூடிய சூழல்ல ஒரு கால் இவன் என்னமோ பண்றானா எனக்கு புரியலையே அப்படின்னு எங்கள் அம்மா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆஹா, நம்ம ஒரு கால் பண்ற தப்பு ஒரு கால் தெரிஞ்சிருமோ அப்படின்னு நினைச்சு பயப்பட ஆரம்பிச்சேன்.
Tamil engal uyirmei திங்கள் முதல் வியாழன் வரை இரவு 8 மணிக்கு உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் காணத் தவறாதீர்கள்.
Tamil engal uyirmei, powered by Ravi முருகையாவின் தாய் மண்ணே, a creation by Vasan Estates on Vasan Digits. Freight Consolidators, your global logistics partner. Medway Hospitals, மருத்துவத்தில் மனிதம். Co-sponsor Cardia Advanced கடலை எண்ணெய். கார்டியா, செம ஸ்மார்ட் ஐடியா.